பொருள் நீங்கிப் பொச்சாந்தார் என்பர். அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவர். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லையாங்கு. பொருளற்றார் பூப்பர் பொருட்கள் அருளற்றார் அற்றார் மற்று ஆதல் அரிது. திரளாதான் மெல்லப் பொருந்து கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். வலியார்முன் தன்னை நினைத்தாதான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. தமிழா தமிழ் பேசு புலனம் நடத்தும் குறள் பேசும் குரல் நிகழ்வின் நிரந்தர நடுவர் திருமதி ஓ. அமுதாமுருகன் அம்மா நெறியாளர் அவர்களுக்கும், கண்காணிப்பு நடுவர்களாக இருக்கும் உயர்திரு SRK Jafar Sadiq ஐயா அவர்களுக்கும், உயர்திரு விக்டர் அலஞ்சி ஜான்சன் அவர்களுக்கும், என்னுடன் பயணிக்கும் இனிமையான தமிழ் உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கத்தை திண்டுக்கல் சுசீலா மேரி தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.